கோபம், கஷ்டம், துன்பம் இது எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு மனுஷனுக்கு வருது. நிச்சயமா எல்லாருமே இதெல்லாம் கடந்து தான் வரணும். இப்படி ஒரு மனுஷனா ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழல்ல இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த தருணத்தை எப்படி கையாள்வது?
இந்த மாதிரி எந்த இடத்துலையுமே நம்ம ஆளுங்க நிதானத்தை யூஸ் பண்ணுறதே இல்லைம்மா. நிதானன்ற வார்த்தையே நம்ம ஆளுங்களுக்கு தெரியாதும்மா. முதல்ல நானே சொல்கிறேன், நிதானம் நம்ம ஆளுங்கள்கிட்ட கிடையாது. நிதானம் இருக்கணும். ஏன்னா நிதானமாக இருக்கிறவங்க தான் இன்றைக்கி லைஃப்பில் எல்லாமே சாதிச்சவங்க. நானே இன்னும் கொஞ்ச நாள் பேசுறதை கம்மி பண்ணிவிடுவேன் சீரியஸாகவே. ஏன்னா இங்கே நிறைய பேசவே கூடாதும்மா. எங்கே பேசணும், எங்கே சைலண்ட்டாக இருக்கணும், எங்கே வயலண்ட்டாக இருக்கணும், இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வயலண்ட்ன்ற வார்த்தையை உங்க தயவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணிவிடுங்க. என்ன தெரியுது, அது நம்மளுக்கு தேவையா, அது நம்மளுக்கு வேணுமா வேணாவான்னு தயவு செஞ்சு நிறுத்தி நிதானமாக யோசிங்க. எந்த இடத்துல நிதானத்தை கையாளுங்க, வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோபம், கஷ்டம், துன்பம் இது எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு மனுஷனுக்கு வருது. நிச்சயமா எல்லாருமே இதெல்லாம் கடந்து தான் வரணும். இப்படி ஒரு மனுஷனா ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழல்ல இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த தருணத்தை எப்படி கையாள்வது?
நல்லா கேட்டீங்கம்மா, நல்லா கேளுங்க. ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், நல்லா ஒரு பாயிண்ட்டு கேட்டிருக்கீங்க. மனுஷனோட சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து எப்போ எங்கே மாறும்னே தெரியாது. நல்லவன் கூட சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கெட்டவனாக மாறிடுவான். கெட்டவன் கூட சில இடத்துல தருணத்தில் நல்லவனாக மாறிடுறான். ஸோ இதுக்கு அந்த டைம்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். அந்த நேரத்தை வந்து எப்படி கையாளணும், இதுதான் விஷயம். ஸோ நிதானம்ன்ற ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தைக்கு நம்ம இப்போ இருக்கிற சொசைட்டியில் இருக்கிற மக்கள் அதை யாருமே கையாளுறதே கிடையாது. எதில் நிதானத்தை கையாளுறதே யாருமே இல்லைம்மா. என்கிட்ட வர இங்கே கிளைண்ட்டுக்கு வர பீப்புள் முதற்கொண்டு நானும் பார்க்குற சொசைட்டியில் என்னென்ன விஷயத்தில் இருக்கோ எதுலையுமே நிதானம்ன்றது ஒன்று கிடையவே கிடையாது. லைனில் நின்று பார்த்தா சாமியை ஒரு 1 ஹவரில் பார்த்துடலாம். 100 ரூபா டிக்கெட் இருக்கா, 500 ரூபா டிக்கெட் இருக்கா, 1000 ரூபா டிக்கெட் கொடுத்து பார்க்குறாங்க. அங்கே என்ன இழக்கிறாங்க?
நிதானத்தை இழந்துடுறாங்க.
நிதானத்தை இழக்கிறாங்க. நீ அதே இறைவன் வந்து இந்த இறைவனை பார்க்குறதுக்கு, அந்த சாமியை பார்க்குறதுக்காக நீ கடல் கடந்து வெயிட் பண்ணி வாழ்க்கையை வெறுத்து என்ன சொல்கிறது, வேர்வையில் குளித்து நின்று போய் பார்க்குறத ஒரு எப்படி இருக்குது? காசு கொடுத்து நீ இறைவனை பார்க்குறது எப்படி இருக்குது? சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் அந்த தரிசனம் உனக்கு முழுமையாக இருக்குன்னா உண்மையிலே இருக்காதும்மா. கடல் கடந்து போய் படுற கஷ்டம் எப்படி இருக்குது? இப்போது நீங்கள் சமைச்சு வேர்வை சிந்தி அந்த அடுப்பில் நின்று அனலில் நின்று அப்படியே வேர்த்து விறுவிறுத்து நின்று சமைச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இன்னொருத்தன் சமைச்சு இதை சாப்பிட்டு பாருங்களேன், அது வேறு மாதிரி இருக்கும். அது உங்களுக்கானது கிடையாது. அது காசு கொடுத்து வாங்குறீங்க. அதே மாதிரி தான் இறைவனோட தரிசனத்தை காசு கொடுத்து வாங்குறீங்க. ஸோ நிதானம் இழக்கிறீங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு லைனில் நிற்கிறாங்களா, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ரேஷன் கடைன்னு வச்சிங்களேன், லைனில் நிற்பாங்களா பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 2-3 சண்டையாவது நடந்துடும்.
ரேஷன் கடையில்.
நீங்க ரேஷன் கடைக்கு சொல்றீங்க, கோவில்லையே இந்த மாதிரியான அடிதடி தள்ளுமுள்ளு.
அதைத்தான் சொல்கிறேன், அடிதடி. இப்போ என்கிட்டே பார்த்துங்க, வந்து என்கிட்ட வராங்க, ஒரு நாளைக்கு 30-40 பேர் பார்க்குறேன்னா கூட்டம் வரும்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஒரு வேலைக்காக வந்திருக்கோம், ஒரு நாள் லீவ் போட்டு வந்திருக்கோம். என்ன பண்ணோம்? அப்பா இன்றைக்காக மாலிக் பாய் பார்க்க வந்துட்டோம், மாலிக் குருஜி பார்க்க வந்திருக்கோம், அவர்கிட்ட உட்காந்து தான் பார்த்துட்டு போகணுன்னு 2-3 பேர் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேச மாட்டாங்க. கரெக்டாக டோக்கன் முடியும் போது 10 மணி இருந்தால் கூட சரி 4 மணிக்கு என்கிட்ட உள்ளே வருவாங்க. ஆனால் சில பேர் வந்து அரை மணி நேரம் அவங்க சீட்டு அந்த சீட்டில் உட்காராது, துடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. கோழி மாரி buck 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 சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நிதானத்தை அதனால வந்து கேட்டு கேட்ட சண்டை வந்துடுது. சண்டை வந்து சில பேர் நம்ம ரிட்டர்ன் போயிடுறாங்க. இன்றைக்கி முடியல, ஹஸ்பண்டுக்குள்ளே சண்டை வந்துடும். ஒரு இடத்துல வந்தோமா, நிதானமாக உக்காந்தோமா, நிதானமாக பார்த்தோமா, நமக்கு என்ன சொல்ல வந்திருக்கோன்னு பாய்கிட்ட சொன்னோமா, அது பாய் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், அதை நிதானமாக கேட்கணும். அந்த நிதானம் இங்கே கிடையாது. ஸோ இந்த மாதிரி எந்த இடத்துலையுமே நம்ம ஆளுங்க நிதானத்தை யூஸ் பண்ணுறதே இல்லைம்மா. நிதானன்ற வார்த்தையே நம்ம ஆளுங்களுக்கு தெரியாதும்மா. முதல்ல நானே சொல்கிறேன், நிதானம் நம்ம ஆளுங்கள்ட்ட கிடையாது. நிதானம் இருக்கணும். ஏன்னா நிதானமாக இருக்கிறவங்க தான் இன்றைக்கி லைஃப்பில் எல்லாமே சாதித்தவங்க. மைண்டை யூஸ்ஃபுல்லாக வைக்கணும், உங்களோட உடலை யூஸ்ஃபுல்லாக வைக்கணும், உங்கள் மனசை ஒரு நிலையை நிப்பாட்டணும், உங்களோட மைண்டை ஒரு நிலையை நிப்பாட்டணும். ஒருத்தவங்க 10 பேர், இப்போ நம்ம ஒரு 10 பேர் கூட போகிறோம், 9 பேர் சண்டை போட்டுட்ருக்காங்க, நீயும் 10வது ஆள சண்டை போடுறேன்னா சண்டை இன்னும் பெருசாகிடும். இல்லை, நீ மாற்றி யோசிக்கணும், நீ நிதானமாக யோசி, இந்த சண்டை எங்கேருந்து வந்தது, எப்படி அந்த சண்டை தடுத்து விடலாம், அந்த சண்டை எப்படி ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு அதை தான் நீ செய்யணுமே தவிர, நீயும் கூட சேர்ந்து சண்டை போட்டோன்னா இன்னும் சண்டை ஸ்பீட் ஆகும், பெருசாகுது. ஸோ அந்த தவறு பண்ணக்கூடாது. எதனால் சண்டை வந்து இதெல்லாம் வந்தால் சரி இப்போதைக்கு அந்த முதல்ல தடுத்து விடுவோம், அப்புறம் நல்லது ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்புறம் பார்ப்போம், யார் சண்டை போட்டாங்க யார் போடல இதெல்லாம் அப்புறம் விஷயம். முதல்ல தடுத்து விடணும். அங்கே என்ன கையாளணும்?
நிதானத்தை கையாளணும்.
நிதானத்தை கையாளணும். ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், டக்குன்னு லாஸ் ஆகிடுச்சு, ஐயோ லாஸ் ஆயிடுச்சுன்னு துடிக்கக்கூடாது. ஏன் லாஸ் ஆச்சு, எது அப்போ யார் மைனஸு, நம்ம மைனஸா, இல்லை நம்ம கொடுத்த ப்ராடக்ட் மைனஸா, இல்லை நம்ம ஆப்போசிட் ஆள் சூஸ் பண்ணால் மைனஸா, அது நிதானமாக யோசிக்கணும். நம்ம ஆளுங்க லாஸ் ஆயிடுச்சா தூக்கி போடு வேறு பிஸ்னஸ் பண்ணு, அது லாஸ் ஆயிடுச்சா தூக்கி போடு வேறு பிஸ்னஸ் பண்ணு. ஏன் பண்ணுறீங்க? ஒரு தப்பு நடக்குதுன்னா அது எங்கே நடக்குது, எதனால் நடக்குது, யாரால் நடக்குது, நம்மளால் நடக்குதா, நம்மளை சுற்றி இருக்க நடக்குதா, இல்லை நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோமா, இல்லை நம்ம என்ன டைம் சரியில்லையா, நம்மளோட கிரகநிலை சரியில்லையா, இதெல்லாமே நம்ம பார்க்கணும். ஸோ அதுதான் நிதானத்தை கையாளுறது. அதே மாதிரி தான் சில பேர் பாருங்கள், 10,000 கடன் வாங்கியிருப்பாங்க, அது கிட்ட 2 லட்ச ரூபாய் நிற்கும். அது காரணம் என்னென்னா அவங்க நிதானமாக இல்லை. 10 ரூபா கடன் வாங்கினா அந்த 10 ரூபா கடத்தை எப்படி கொடுக்குறது, அது நிதானமாக யோசித்து அதை சம்பாரித்து முதல்ல அந்த கடத்தை கொடுத்துடணும். ஆனால் அவசரப்பட்டு அவசரப்பட்டு இந்த கடன் கொடுக்குறது, ஒன்று இடத்துல 10 ரூபா 20 ரூபா வாங்குறது, 20 ரூபா போய் 40 ரூபா வாங்குறது, அந்த 1 லட்ச ரூபா கடன் பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா கடன் ஆகி நிற்கிது. இது காரணம்னா நீங்கள் நிதானமாக இல்லை. அம்மா நீங்கள் எந்த விஷயத்தை வேணால் பண்ணலாமா, எவ்வளோ பெரிய போருக்கு கூட நீங்கள் எல்லலாமா, எவ்வளோ பெரிய சண்டை கூட நீங்கள் போடலாமா, எவ்வளோ பெரிய மீட்டிங்கில் கூட நீங்கள் பேசலாமா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எவ்வளோ பெரிய விஐபி கூட நீங்கள் நின்று பேசலாமா. ஆனால் அந்த இடத்துல நிதானம்னு இருக்கணும். நல்லா பாருங்கள், வார்த்தையில் நல்லா கவனிங்க மக்களே, பெரிய பெரிய ஆளுங்க பாருங்க பேசவே மாட்டாங்க. பெரிய பெரிய விஐபி பேசாதவங்க தான் இன்றைக்கி எல்லாமே சாதிச்சிருக்காங்க வாழ்க்கையில். பேசுனவங்களாம் கத்திக்கிட்டு தான் கிடக்குறாங்க. இங்கே நானே இன்னும் கொஞ்ச நாள் பேசுறதை கம்மி பண்ணிவிடுவேன் சீரியஸாகவே. ஏன்னா இங்கே நிறைய பேசவே கூடாதுமா. எங்கே பேசணும், எங்கே சைலண்ட்டாக இருக்கணும், எங்கே வயலண்ட்டாக இருக்கணும், இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வயலண்ட்ன்ற வார்த்தையை உங்க தயவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணிவிடுங்க. இங்கே வீரம் முக்கியம் இல்லை, விவேகம்தான் முக்கியம். வீரத்தை வச்சுக்கிட்டா ரெண்டு பேர் அல்ல அடிக்கலாமே தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் விவேகமாக இருந்து பாருங்கள், 1000 பேர் கூட நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துடலாம். ஸோ வீரம் விவேகம், இந்த வீரன்றது வேணாம். நம்ம ஒன்றும் இங்கே கட்டபொம்மை காலத்தில் நம்ம இல்லை, நம்ம 2025 இருக்கோம். இங்கே என்ன வேணும், இந்த சொசைட்டி எப்படி சமாளிக்கிறது, நம்ம குடும்பத்தை எப்படி சமாளிக்கிறது, வாழ்க்கை எப்படி சமாளிக்கிறது, நாளைக்கு இருக்கிற கடனை எப்படி சமாளிக்கிறது, இந்த கடன்காரனை எப்படி சமாளிக்கிறது, பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறது, இது நம்மளுக்கு நிறைய நம்மளுக்குன்னு ஒரு பொறுப்புகள் இருக்குது. அந்த பொறுப்பை கையாளுறதுக்கு நீங்கள் முதல் செய்ய வேண்டிய விஷயம் நிதானம். நிதானமாக பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப்பும் நல்லாயிருக்கும், உங்களை சுற்றி இருக்கவங்க லைஃப்பும் நல்லாயிருக்கும், உங்கள் பிள்ளைங்க லைஃப்பும் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிங்க, நிதானமாக பண்ணுங்கள். நாளைக்கு போனால் ரைட், நாளைக்கு போகலாம், போய் வாங்கணும், செய்யலாம். இது வாங்கினா ப்ளஸ் என்ன வரும், மைனஸ் என்ன வரும், இது பண்ணால் நம்மளை சமாளிக்க முடியுமா, இந்த டியூ நம்மளால் கட்ட முடியுமா, இதனால் நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு என்ன பாதிப்புமா, சப்போஸ் ஒரு மாதம் சம்பளம் இல்லை, ஒரு மாதம் வேலை இல்லை, அடுத்த மாதம் நம்ம டியூ கட்ட முடியுமா, இல்லை ரெண்டாவது மாதம் காரை தூக்கிட்டு போயிடுவேனா, இதெல்லாமே நீங்கள் யோசிங்க. நீங்கள் நிதானமாக யோசிச்சு பாருங்களேன், காரே வாங்க மாட்டீங்க. So simple. நிதானமாக யோசிச்சிங்கன்னா ஒரு பொருளே செய்ய மாட்டீங்க. இன்றைக்கி போனால் இன்றைக்கி 1 லட்ச ரூபா டியூவில் காசு எடுத்துருவீங்க, அடுத்த மாதம் டியூ கட்டிங்க, மூணாவது மாதம் டியூ கட்டிங்க, நாலாவது மாதம் உங்கள் வேலை விட்டு நிப்பாட்டிட்டான், வேலை கிடைக்கிறது ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. ஐயா என்ன பண்ணுவீங்க? ஒரு மாதம் நகை வச்சு கட்டுவீங்க, அடுத்த மாதம் வட்டிக்கு வாங்கி கட்டுவீங்க, மூணாவது மாதம் இன்னொரு வட்டிக்கு வாங்குவீங்க, நாலாவது மாதம் காரக்கடன் தூக்கிட்டு போயிடுவான், இல்லை டியூ கட்டுறவங்க, இல்லை கடன் கொடுத்து தூக்கிட்டு போயிடுவான். ஆனால் அவங்கக்கிட்ட பொருள் இருக்காது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, அது நம்மளுக்கு தேவையா, அது நம்மளுக்கு வேணுமா வேணாவான்னு தயவு செஞ்சு நிறுத்தி நிதானமாக யோசிங்க. எந்த இடத்துல நிதானத்தை கையாளுங்க, வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. ஸோ நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான அற்புதமான தகவலா கொடுத்தீங்க. நிதானம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் மிக மிக முக்கியம் அப்படிங்கிறது நீங்க கொடுத்த தகவல் மூலமா தெரிந்தது. நிச்சயமாக அனைவருமே இறைவன் பாதையில் செல்வோம்.